உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? கொஞ்ச நாளா எனக்கு இந்த மறதி பிரச்சனை வருது.
என்ன மறக்கறீங்க?
பேரு, அப்புறம் போக வேண்டிய டைரக்ஷன், இதெல்லாம் மறக்குது.
இவ்வளவு மோசமா இருக்கு.
இன்னைக்கு காலையில கொஞ்ச நேரத்துக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்தையே மறந்துட்டேன். பட் இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல.
நல்லதில்ல, இது நல்லதுக்கு இல்ல. சீக்கிரம் போய் இதை செக் பண்ணுங்க.
தலையில நிறைய அடிபடும்ல?
பஞ்ச் ட்ரங்க்
ம், அதை அப்படிதான் சொல்லுவாங்க. உங்க மொத்த வாழ்க்கையில நிறைய தடவை உங்க தலையில அடிபட்டிருக்கா?
அப்படியும் சொல்லலாம்.
எந்த வயசுல இருந்துன்னு சொல்லுங்க.
தெரியலையே. முதல்ல தலையில அடி விழுந்தது 6 இல்லை 7 வயசு இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கலாம்.
சோ இது வீட்ல நடந்துச்சா?
என்னோட பிரச்சனை என்ன, என்ன மருந்து எடுத்துக்கிட்டா சரியாகும்னு சொல்லுங்க.
இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, மருந்தும் இல்லை. அண்ட் இது கொஞ்சம் அட்வான்ஸ் கேஸ். உங்களுக்கு யாராச்சும் இருக்காங்களா? ஒய்ஃப், பசங்க?
இல்ல, எனக்கு தெரியல. அது ரெண்டு.